இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு சிங்க பெண்ணாக தன்னோட ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்களோட ஸ்டோரி, அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படியெல்லாம் சேமிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்களுக்காக ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம சேனல் ஆரம்பித்த இந்த மூணு வருஷத்தில் நம்மளோட சேவிங்ஸ் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, எப்படியெல்லாம் அவங்க சேமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணிவிட்டு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஷேர் பண்ணுறது மூலமாக யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கல்ல. அதுக்காக தான் சிஸ்டர் நான் வந்து சேமித்ததையும் நான் இப்போது என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போது உங்களோட ஜேர்னியை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இவங்களோட பேர் மகாலட்சுமி. இவங்களுக்கு பதினேழு வயசில் மேரேஜ் ஆயிருக்கு. பத்தொம்போது வயசில் பாப்பா பிறந்துட்டாங்க. இவங்களோட இருபதாவது வயசுலையேவும் இவங்க ஒரு இடம் வாங்கி வச்சிருந்துருக்குறாங்க. அந்த இடம் எப்படி வாங்கினாங்க அப்படின்றதையும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மேரேஜ் டயத்தில் நம்மளுக்கு வந்து நகை போடுறாங்க இல்லையா, அந்த நகையை வந்து அடகு வச்சு, அது மட்டும் இல்லாமல் சீர் பண்ணுறப்ப கொஞ்சம் பணம் வந்து சேர்த்து வச்சுருந்துருக்குறாங்க. இந்த பணம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இடமா வந்து வாங்கி வச்சிருந்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்த டைம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம். எவ்வளோ பேர் எந்தெந்த விதத்துலலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண் கூட பார்த்துருந்துருப்போம். அந்த விஷயம் வந்து என்னோட மனசுலையும் ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம். அப்போ நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களோட அந்த வலியும் வேதனையும் என்னை ரொம்ப பாதித்தது. அந்த டைமில் நான் ஒரு கவிதை எழுதி என்னோடய கிளாஸ் மிஸ் முன்னாடி அதை வாசித்து காட்டினாங்க. எனக்கு அந்த மொமெண்ட் வந்து என்னோடய லைஃப்பில் என்றைக்குமே மறக்க முடியாத மொமெண்ட் அது. ஓகே, நம்ம இவங்களோட ஸ்டோரிக்கு போகலாம். அப்போது அந்த டைமில் வந்து வீடையும் கட்டி முடிச்சிருந்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வீட்டு வாடகை வந்து கிடையாது. சமீபத்தில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க வேலைக்கு போகணும் அப்படின்ற முடிவை எடுத்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பட்ஜெட் பிளானிங் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இவங்க சிங்கிள் உமனாக இருந்து இவங்க இவங்களோட குழந்தைய வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணையும் இவங்க தான் படிக்க வைக்கிறாங்க. அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அம்மாவையும் இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் தோணுச்சு. நம்ம ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது அவங்க இல்லாமல் போன அடுத்த நொடியிலிருந்து தான் நம்ம நமக்கான வாழ்க்கையை தேடுறோமோ அப்படின்னு சொல்லி, எப்பவுமேவும் ஒருத்தங்களோட இன்கம்மை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நான் இதுக்காக தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது டக்குன்னு அதை பயன்படுத்தி ரெண்டு பேரும் சம்பாதிக்க ஆரம்பிங்க. உங்களோட ஃபேமிலி வந்து அடுத்தடுத்த க்ரோத்தை நோக்கி ஈஸியாக போக ஆரம்பிச்சிரும்.
ப்ளீஸ் இந்த விஷயத்த ரொம்ப ஆழமாக உங்களோட மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. அந்த டைமில் தான் இவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறமா இவங்க ஒர்க்கு போக ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த டயத்தில் தான் நம்மளோட வீடியோஸை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க சேவிங்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சேவிங்ஸில் இப்படியும் பண்ண முடியும், நிறையா விஷயங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து இவங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்மளோட சேனல் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இனி கிடைக்குமா அப்படின்றது தெரியல. நீங்கள் மட்டும்தான் என்னோட பெரிய சந்தோஷம். நான் சொல்கிற சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் நடக்குது இல்லையா, அது மட்டும்தான் எனக்கு இந்த உலகத்துலேயேவும் கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்டாக நான் பார்க்குறேன். நான் பார்க்குற வேலைக்கு எனக்கான பரிசாக நான் பார்க்குறேன். எனக்கு யூடியூப்லேருந்து பெருசாக ஒன்றும் பணம் வர்றது கிடையாது, வந்து உங்களுக்கே தெரியும். அப்படி வந்தாலும் அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அவங்க நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்து கோல்டு சீட்டு, ஆர்டி அந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணி சின்ன சின்னதாகவும் தோடு, கம்மல் இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரீசன்ட் டேஸில் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்காக கொஞ்சம் கடன், அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக கொஞ்சம் கடன், ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒர்க்குக்கு போகிறாங்க இல்லையா, அதுக்கு பதில் வேறு ஒருத்தங்களை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஷாப்பும் ஆரம்பிச்சிருந்துருக்குறாங்க அவங்கள நம்பி. எப்போவுமேவும் ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அந்த பிஸ்னஸில் நம்மளோட முழு பங்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அங்கே என்ன நடக்கு அப்படின்னு உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். லாஸ் ஆனால் என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். பிஸ்னஸோட க்ரோத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யாரை நம்பியும் எப்போவுமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு இவங்களே கூட ஒரு எக்ஸாம்பிள், அதை அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இறந்த உடனேவும் இவங்க வந்து ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஷாப்பை வந்து பார்த்துக்க முடியலை, அதனால வேறு ஒருத்தங்களை போட்டு பார்த்துக்க வச்சுருக்குறாங்க. அந்த ஷாப்புக்காக தான் லோனுமேவும் எடுத்திருக்கிறாங்க. அவங்க ப்ராப்பராக தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. திடீர்னு அந்த ஷாப் பார்த்துக்கிட்டவங்களும் இறந்து போயிடுறாங்க. மட்டும் இல்லாமல் ஒரு வருஷமாக அவங்க அந்த ஷாப்புக்கான வாடகையுமேவும் கொடுக்காம வச்சுருக்கிறாங்க. இப்போது மொத்த கடனையுமேவும் இவங்க கட்டுற மாதிரி இவங்களோட சுச்சுவேஷன் வந்து அப்படியே மாறுது. இந்த ஷாப்பை பார்த்துக்க முன்னாடி வரைக்கும் இவங்களோட கையில் நிறையவேவும் பணம் சேவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு கூட அமௌண்ட்டு டைட்டாக இருக்குது. அந்த நேரத்துலையும் எப்படி தன்னோட ஃபேமிலியை வந்து பார்த்துக்கிறாங்க, ஒவ்வொன்றுக்கும் ப்ராப்பராக இவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த விஷயந்தான். நானும் இதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இவங்களோட சேவிங்ஸை அப்படியே வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து பட்ஜெட் சம்மந்தமாக போடுறோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க அவங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் வந்து போட்டிருக்கிறாங்க. பட்ஜெட் போட்டது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையும் ஆழமாக நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தான் நான் உங்ககிட்ட எப்போவுமே சொல்கிறது, பட்ஜெட் வந்து போட்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த பட்ஜெட் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, எப்படி வந்து நம்ம பட்ஜெட் போடணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் உங்கள் பட்ஜெட்டை நீங்களே டிசைட் பண்ணுங்கள், இதை மாடலாக எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இவங்களோட இன்கம் என்ன, இவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இவங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் உங்களோட டெபிட்டு சேவிங்ஸு எல்லாத்தையுமே எழுதி வைக்கணும். எப்போ நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ முடிய போகுது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் பின் பாயிண்டில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதுக்காக நீங்கள் போராட ஆரம்பிப்பீங்க. இந்த பேங்க்கில் எவ்வளோ லோன் வந்து இவங்க எடுத்திருக்கிறாங்க, மாதம் எவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஐடிஎஃப்சி பேங்க்கில் வந்து எண்பதாயிரம் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு மாதம் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா வந்து பே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஆர்டிசிசி பேங்க்கில் வந்து ஐம்பதாயிரம் எடுத்திருக்கிறாங்க. அதுக்காக மாதம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியன் பேங்க்கில் ரெண்டு லோன் எடுத்திருக்கிறாங்க ஐம்பதாயிரம் அப்படின்னு. அந்த ரெண்டு லோனுக்கும் ஒரு லோனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, இன்னொரு லோனுக்கு வந்து ரெண்டாயிரரூபா இப்படின்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா மகா சோமோ லோன், இந்த லோனை பற்றி ஒரு கார்டே வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இதில் ஐம்பதாயிரம் எடுக்கிறாங்க அப்படின்னா வாரம் வாரம் வந்து இதில் அமௌண்ட்டை வந்து கட்டிக்கிட்டே இருக்கணும். வாரம் வந்து எவ்வளோ கட்டுறாங்க அப்படின்றதையும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். வாரம் வாரம் எண்ணூற்றி நாற்பது ரூபா, எண்ணூற்றி முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக மா அது வந்து வாரத்தை பொறுத்து கொஞ்சம் நாட்கள் குறைய குறைய அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு மாறுபட்டுட்டே இருக்குது. இப்போ வாரம் எண்ணூற்றி முப்பது ரூபானா நாலு வாரத்துக்கு எவ்வளோ அப்படின்றதையும் கணக்கு பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வந்து இந்த வார கடனுக்காக மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு எட்டாயிரம் ரூபா வந்து இதில் வட்டி. நம்ம வந்து ஐம்பதாயிரம் வாங்கினோம் அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுபா வந்து கட்ட வேண்டியதாக இருக்குது இந்த லோனை பொறுத்த வரைக்கும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், எவ்வளோ நம்ம கடன் வாங்குகிறோம், அதுக்கு எவ்வளோ வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது. ஏன் அப்படின்னா வட்டி வந்து எவ்வளோ கட்டுறோம் அப்படின்னு தெரியும் போது தான் திரும்பி நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும். அப்புறம் இவங்களோட சேமிப்பு பார்க்கலாமா? கனரா பேங்க்கில் ஆர்டி ஒன்று போட்டிருக்கிறாங்க. மாதம் மாதம் ரெண்டாயிரரூபா அதில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நகைச்சீட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க, ரெண்டாயிரரூபா நகைக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஆல்ரெடி வந்து ஒரு நகைச்சீட்டு முடித்து அதில் ரிங்கு வாங்கியிருக்கிறாங்க. அதையுமே பில் டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டது இப்போ கரண்ட்டில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க இல்லையா, அதில் தான் இந்த ரிங் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டரை கிராமுக்கு அந்த ரிங் வந்து வாங்கியிருக்கிறாங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வந்து அந்த டோட்டல் அமௌண்ட் வந்திருக்கு.
ஐநூறுரூபா லெஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு ஈக்குவலாக கரெக்டாக அந்த ரிங்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோல்டு சீட் முடிஞ்சதுக்கப்புறமும் நான் இதே மாதிரி தான் நகை எடுக்க போகிறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகளிர் குழுவில் மாதம் மாதம் பொதுப்புன்னு சொல்லி நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ணுவோம் இல்லையா, அதில் ஐநூறுரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் மாதம் மாதம் இரநூறுபா தன்னோட குழந்தைக்காக சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நகை கடனும் எனக்கு வந்து இருக்குது. ரெண்டரை லட்சத்துக்கு நகை கடன் இருந்துச்சு. அதில் ஐம்பதாயிரம் வரைக்கும் இப்போ கட்டியிருக்கிறேன். சீக்கிரமாக இந்த லோனெல்லாம் முடிச்சுட்டு நகைக்கடனுக்கான பணத்தையும் கட்டி எல்லாத்தையும் முடிச்சிருவேன் சீக்கிரமாக அப்படின்னு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நகைக்கடனுக்கான ஐம்பதாயிரம் கட்டினாங்க இல்லையா, அதை எப்படி கட்டினேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டி போட்டிருந்தாங்கல்ல, அந்த ஆர்டியில் வர்ற அமௌண்ட்டு, அதுக்கப்புறமா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைடில் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொன்னாங்க. அதனால தான் நான் இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நீங்களும் இந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ் போய் கேட்டு பாருங்கள். அங்கே வந்து அப்ளை பண்ணுற இடம் வந்து தனியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் விசாரிங்க, கண்டிப்பாக இதோட பலனை நீங்களுமே அனுபவிக்கணும். அது மூலமாக மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பாங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்க தான் இதுக்கான பணம் வந்து வரும். அப்படி பணம் வரும்போது அந்த பணத்தை எடுத்து அப்படியேவும் நான் வந்து என்னோட நகைக்கடனுக்காக கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுரூபா, இப்போ ரீசன்ட் டேஸில் நாலாயிரரூபா வந்து மாதம் மாதம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டான பர்சன். அப்புறமா இவங்களோட இன்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இவங்களோட இன்கம் சேல்ரி வந்து எவ்வளோ வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பதினெட்டாயிரரூபா. எங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கொஷினையும் கேட்பீங்க. சிஸ்டம் ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பைக் ஷோரூமில் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பதினெட்டாயிரரூபா சம்பளம். எஸ்பிஐலேருந்து மாதம் ஆயிரத்தி இரநூறுபா வரும் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது பென்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறமா இவங்க ஆன்லைனில் ரீசெல்லிங் ஒர்க்குமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது மூலமாக மாதத்துக்கு ஒரு ஆயிரரூபா மினிமம், அதிகபட்சம் போச்சு அப்படின்னா மூணாயிரரூபா வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஒரு அண்ணா தம்பி, அம்மா வந்து இவங்க கூட இருக்கிறாங்க இல்லையா, அதுக்காக மாதம் மாதம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரரூபா நாலாயிரரூபா வரைக்கும் அவங்களுமேவும் கொடுத்து உதவுறாங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆன்லைன் ரீசெல்லிங் ஒர்க் இருக்கு இல்லையா, அதில் வர்ற பணம், அதுக்கப்புறமா அண்ணா தம்பி கொடுக்குறாங்க இல்லையா, இவங்க ரெண்டு இந்த ரெண்டு அமௌண்ட்டை வச்சு தான் இவங்க ஒவ்வொரு மாதமுமேவும் ஃபேமிலி எக்ஸ்பென்சஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கிறாங்கன்றதையும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க அவங்களேவும். வாட்டருக்கு அதுக்கப்புறமா கேஸ் ரெண்டுக்கும் சேர்ந்து மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா, பாலுக்காக ஆயிரத்தி இரநூறுபா, கரண்ட் பில் வந்து எழுநூறுபா, காலேஜுக்கு பாப்பாவை ஸ்கூலில் அனுப்புகிறாங்க இல்லையா, அதுக்கு பஸ்ஸுக்காக எண்ணூறுரூபா, சந்தாக்கு நூறுரூபா, கேபிள் டிவிக்கு நூறுரூபா, டைப்பிங் கிளாஸ் பாப்பாவை அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு ஐநூறுரூபா, காய்கறி செலவுக்கு எண்ணூறுரூபா, பழம் வாங்குறதுக்கு முந்நூறுரூபா, ஆட்டோவுக்கு முந்நூறுரூபா, அதுக்கப்புறமா நான்வெஜ் வாங்குறதுக்காக நானூறுரூபா, மளிகை சாமான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வாங்கிக்கிறாங்க மூணாயிரம் ரூபாய்க்கு, அரிசியும் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வாங்கிக்கிறாங்க ஆயிரத்தி நானூறுரூபா.
இவங்களோட டோட்டல் இன்கம்ல எவ்வளோ கடனுக்காக மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு இப்போ உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சா? இவங்களோட மொத்த வருமானம் ரீசெல் ரீசெல்லிங் பண்ணுறாங்க இல்லையா, அது அதுக்கப்புறமா இவங்க அண்ணா தம்பி கொடுக்குறாங்கல்ல, அதை ஆட் பண்ணாமல் நான் வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கிறேன். பத்தொம்போதாயிரத்தி இரநூறுபா. கடன் வந்து பதினாலாயிரத்தி இரநூத்தி பதினோருவா. சேமிப்பு எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காங்க? நாலாயிரத்தி எழுநூறுபா. அப்போது கடனையும் சேமிப்பையும் ஆட் பண்ணது போக பேலன்ஸ் இருக்கிறது தான் இவங்களோட வருமானத்தில் மிச்சம். அப்படி இவங்களோட கடனும் சேமிப்பும் எவ்வளோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கமிட்மெண்ட்டாக பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபா. மிச்சம் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன சேமிப்பாக நான் வந்து பண்ணியே ஆகணும், அது என்னோட ஹேபிட். நம்ம சொல்கிறோம் இல்லையா, இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்களா எடுத்து வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காகவேவும் இவங்க ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. இவங்களோட சேமிப்பை அவங்களே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களே பார்த்துட்டு வாங்க.
பழைய நூறுரூவா நோட்டு கிடச்சா சேர்க்கலான்னு சேர்த்தேன். ரெண்டு நூறுரூவா தான் கிடச்சிது. ரெண்டு பழைய நூறுரூவா நோட்டு மூணு மாதமாக சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது அது மூணு மாதத்துல ரெண்டு பழைய நூறுரூவா. அப்புறம் இது ஒரே ஒரு பழைய ஐம்பது ரூபா. அதுக்கடுத்து இந்த பழைய இருபது ரூபாலாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குதுன்னு அதை கொஞ்சம் சேர்த்தேனா அது கொஞ்சம் நிறையவே சேர்ந்துச்சு. எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னால் பழைய ஐநூற்றி இருபது ரூபா இருக்குது. பழைய இருபது ரூபா கொஞ்சம் புழு பிய்யாத மாதிரி உள்ளது, அது மாதிரி உள்ளது சேர்த்தேன். அதுக்கடுத்து பழைய பத்து ரூபா, இதுலேயும் கொஞ்சம் புதுசு மாதிரி உள்ளது. அது எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா நானூற்றி முப்பது ரூபா சேர்த்துருக்கேன் மூணு மாதத்துல. அதுக்கடுத்து நியூ இருபது ரூபா கொஞ்சம் புதுசு மாதிரி உள்ளது, அது வந்துட்டு நூற்றி அறுபது ரூபா சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து புது பத்து ரூபா, அது வந்து மூணு தாள் தான் கிடச்சிது, கொஞ்சம் புதுசு மாதிரி உள்ளது. இது ஒரு பத்து ரூபா க முப்பது ரூபா கிடச்சிது சிஸ். இதுதான் வந்து நான் மூணு மாதத்துல சேவிங் பண்ணது.
வந்து புது நோட்டாகவும் சேமித்து காட்டியிருக்கிறாங்க இல்லையா, இது அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒருக்க என்னென்ன செலவெல்லாம் வருமோ அதுக்குமேவும் செப்பரேட்டாக சேவ் பண்ணி காட்டியிருக்காங்க பாருங்கள். இல்லை இவங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இதான் மந்த்து. இது தீபாவளி செலவுக்குன்னு வச்சுருக்கேன்.
தீபாவளி சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லி மா எவ்வளோ அவங்களால முடியுமோ இப்போ இருந்தே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த காசை எடுத்து செலவு ஒரு ஆயிரரூபா இருக்குது, தனியாக சேர்த்து வச்சுருக்கேன்.
இதில் ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கடுத்து இதில் இப்படி எழுதி வச்சுருந்தேன்.
அதுக்கப்புறமா வருஷத்துக்கு ஒருக்க கோயிலுக்கு போகிறதுக்காக கோயில் செலவுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
இது கோயிலுக்கு இடையில போகும்போது இதுலேருந்து தான் சிஸ் எடுத்துகிட்டு போனேன்.
இதில் இப்போ தான் போயிட்டு வந்தோம்.
அது கோயில் செலவுக்கு சரியாக போச்சு.
போயிட்டு வந்ததுக்கப்புறமா பேலன்ஸ் அமௌண்ட்டை திரும்பவுமே இதுலேயே வச்சுட்டோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ ஒரு முந்நூறுரூவா இருக்குது. அடுத்த வருஷம் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே சேர்த்துருவேன்.
இந்த மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
அதுக்கடுத்து இது வந்து புது நோட்டுகள் சேவிங்ஸு.
எனக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்ச ஒரு மெத்தடும் கூட.
இதெல்லாம் நான் கால்குலேஷனுக்காண்டி இதில் வச்சுருக்கேன்.
அடுத்தது புது நோட்டாக சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு செப்பரேட்டாக சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதில் இன்னும் கொஞ்சமேவும் நிறையா புது நோட்டுகள்.
எடுத்து வச்சதோட இன்றைக்கி ஒரு ரெண்டு இருக்குது, நூறுரூவா கிடச்சிது, அதுக்கடுத்து பத்து ரூபா கிடச்சிது.
இது வந்து ரொம்ப வருஷமாக மூணு வருஷமாக வந்து நான் சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன், இதில் உள்ளதை நான் கவுண்ட் பண்ணல அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் நான் இன்னும் எண்ணியே பார்த்ததில்ல.
சேமிப்பை பார்க்கும்போதும் அதில் இவ்வளோ பணம் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற அந்த ஆர்வம் வரும்போது மட்டும்தான் மேலும் மேலும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்து நம்மளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும்.
இது பாப்பா பிறந்த நாளுக்காண்டி எடுத்து வச்சது. ரெண்டு மாதம் ஒரு டைம்லாம் பேங்க்கில் காசு அடித்து செலவழிச்சிட்டேன்.
அடுத்தது பாருங்கள், பாப்பாவோட பிறந்த நாளுக்காக நான் சேர்த்து வச்சது.
நூறுரூபா இருக்குது. கார்டு காசு யூஸ் பண்ணிட்டேன்.
இந்த மாதம் தான் பிறந்த நாள் முடிஞ்சிச்சு.
கேக்கு ஒரு பிள்ளை மட்டும் ஆர்டர் கொடுத்து சிம்பிளாக டாப் எடுத்து பெருசு கொடுத்துட்டு பெருசாக காசை வச்சு அப்படியே செலவு பண்ணிட்டேன்.
பேலன்ஸை நாங்கள் முந்நூறுரூபா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருக்கிற எல்லா பணத்தையுமேவும் செலவு பண்ணக்கூடாது, நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸ் வைக்கணும் அப்படின்ற ஹேபிட்டையும் நம்ம வந்து வளர்த்துக்கணும்.
இது வந்துட்டு வீட்டில் வீட்டு வரி இதெல்லாம் கொடுப்போம்ல சிஸ், அதுக்காண்டி எனக்கு வரி கம்மியாக தான் வரும்,
வீட்டு வரிக்காக இவங்களுக்கு பெருசாக வந்து வீட்டு வரி வர்றது கிடையாது, இருந்தாலுமேவும் அது வருஷத்துக்கு ஒருக்க கட்டுறதுனால அதுக்கான பணத்தையுமேவும் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நூறுரூபா வச்சுருக்கேன். இது வந்து பாப்பா காலேஜ் ஃபீஸ்க்காண்டி ஃபீஸ் கட்டிட்டேன், நூறுரூபா மட்டும் வச்சுருக்கேன்.
அடுத்த பவுச்சில் பாப்பாவோட காலேஜ் ஃபீஸ்க்காக பணம், இதில் வந்து நூறுரூபா மட்டும் இருக்குது, நான் வந்து ஃபீஸ் கட்டிட்டேன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இது செல்வ மகளுக்காண்டி எடுத்து வைப்பேன், அப்பப்போ பே பண்ணுவேன். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் போட்டால் போட ஆகுமேன்னு சும்மா சேர்த்து வைப்பேன்.
இது வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம்.
அதில் இதில் சேர்ந்துச்சுன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இதில் எக்ஸ்ட்ரா வந்து தனியாக கொண்டு போய் மறுபடியும் செல்வ மகளில் போட்டுருவேன்.
மாதம் மாதம் இரநூறுபா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது போக சில டைம் அமௌண்ட் இருக்கும்போது இந்த பவுச்சில் எடுத்து போட்டுருவேன். ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒருக்கையோ இந்த அமௌண்ட்டில் உள்ள எல்லா பணத்தையுமேவும் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக போய் எஸ்எஸ்ஒயில் நான் பே பண்ணிட்டு வருவேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
இது நகை எடுக்கிறதுக்கு நம்ம நகை எடுக்க சீட்டு போட்டிருக்கோம்ல, அதோட சேர்த்து நகை எடுக்க யூஸ் ஆகும்னு
கோல்டு சீட் போட்டிருக்கிறாங்க இல்லையா, அந்த கோல்டு சீட்டை நம்ம எடுக்க போகிற நேரத்தில் அதுக்கு கூட கொஞ்சம் நம்ம பணம் சேர்த்து வச்சு நம்ம கட்டியிருந்தோன்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு தோணும் இல்லையா, அதுக்கு இவங்க செப்பரேட்டாகவே அமௌண்ட் எடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து நகை எடுக்க போகும்போது எடுத்துட்டு போவேன். இது எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் தேவையே எமர்ஜென்சி ஒர்க் வந்துச்சுன்னா செலவழிக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன்.
எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி அதுக்காகவும் ஒரு பவுச் வச்சு அந்த பவுச்சிலையும் முடியும் போதெல்லாம் பணம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இது வந்துட்டு ஆர்டி போடலான்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று எடுத்து வைக்கல.
இதெல்லாம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணது கிடையாதுங்க. ஒவ்வொரு மாதமுமே குறைஞ்சது இதுக்கான பீரியட் வந்து ஒரு ஆறு மாதமாவது இருந்திருக்கும் கண்டிப்பாக.
இது வந்துட்டு கோல்டு காயின் வாங்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுருக்கேன்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமேவும் நம்மளால் பண்ண முடியும். இப்போ பார்த்த உடனே எல்லா பவுச்சிலையும் இந்த மாதத்துக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நீங்கள் செப்பரேட் பண்ணி வைக்கணும்.
இது வந்துட்டு யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் பணம் எடுத்து வச்சது செலவு எடுத்து வச்சது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்து முடிஞ்சிச்சு.
இருக்கிற எல்லா பணத்தையும் இந்த பவுச்சில் போய் செப்பரேட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் சொல்கிறேன், வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும்.
இதுவும் ஒரு ஆர்டி இதுக்காண்டி ஆர்டி போடலான்னு ஐடியா.
இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இதுதான் சிஸ் என்னோடது எல்லாமே மைக்காஸ் மட்டும்தான் சேமித்து சேர்த்து வச்சு எழுதி மேலே ஒயிட் கலரில் எழுதி வச்சுருக்கேன் தெரியணுமேன்னு சொல்லிட்டு.
அப்புறமா ஹார்டி போடுறதுக்காக ஒரு பவுச் வச்சுருக்கிறாங்க. அந்த பவுச் வந்து இன்னும் ரெடி பண்ணல சிஸ்டர், ஆல்ரெடி வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன்ல, அதை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் பார்க்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கோல்டு காயின் வாங்குறதுக்காகவும் தனியாக ஒரு பவுச் போட்டு முடியும் போதெல்லாம் அமௌண்ட் எடுத்து போட்டு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு த்ரீ இயர்ஸாக சேர்த்தது சிஸ்.
சேமிப்பை பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது.
ஃபோர் நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயின். இது வந்துட்டு சாமிக்கு பூஜை பண்ணும்போது அர்ச்சனை பண்ணுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காண்டி அப்படியே சேர்த்து இதோட வச்சுருக்கேன். எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, ஆனால் புது காயினாக இருக்கும்.
நீங்கள் நீங்கள் சொன்ன ஐடியாவை பயன்படுத்தி நான் இருபது ரூபா காயின்ஸ் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து அதுக்கு ஒரு சின்ன டப்பா, இந்த டப்பாவில் தான் சேர்த்துருக்கேன், பனங்கற்கண்டு டப்பாவில். அதே மாதிரி இன்னொரு டப்பாவில் பத்து ரூபா காயின்ஸ் சேவிங்ஸ் புதுசாக சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இது ஃபுல்லாக ரெண்டு ரூபா காயின்ஸ் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அது நான் எதுவுமே டோட்டல் பார்க்கல, ஒன் இயர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது இது ஃபுல்லாக ஒன் ருபி காயின்ஸ், அது அரை டப்பா கிட்ட வந்துருச்சு. அதுக்கடுத்து இது ஃபைவ் ருபீஸ் காயின்ஸ், இது பச்சை கற்பூரமும் சேர்த்து போட்டு வைக்கிறேன். அதுக்கடுத்து இது ஹெட்செட்டு வந்த பவுச்சு சிஸ், அந்த ஹெட்செட் வந்த பவுச்சில் புது காசு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். புது அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா காயின். Thank you sis.
உங்களுக்கு இவங்க பண்ணுற சேமிப்பு மெத்தட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சா? அது மட்டும் இல்லாமல் எப்படி ப்ராப்பராக பிளான் பண்ணி கடன் இருந்தாலும் அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்போ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க பண்ண இந்த விஷயங்களில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் எதை இப்போ நீங்கள் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ யாருக்காச்சும் உதவும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. பாய்.